ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் ஜி மீட்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன்னு நினைக்கிறேன்.
மேடம்.
ஆஹ் பானு மேம் வந்து இந்த தடவை எனக்கு அசைன்மெண்ட் கொடுத்திருந்தாங்க, நீ ஒருக்க சொல்லி எல்லாம் போட்டு நாங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து எப்படி வந்தேன், pvhக்கு முன்னாடி pvhக்கு எப்படி வந்தேன், அப்புறம் இப்போ ஒரு ஷார்ட்டா முடிஞ்ச அளவுக்கு சொல்ல பாக்குறேன். ஆஹ் நான் ஸ்ரீநிதி, நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு என் பேர் ஸ்ரீநிதி. ஆஹ் pvhக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து ஆஹ் உங்களை மாதிரி எல்லாரும் மாதிரி சாதாரணமான, இப்ப பானு மேமாவது ஒரு அவங்களுக்கு வந்து வாழ்க வளமுடன்ல பேராசிரியர் அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. எனக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நான் வந்து ஜஸ்ட் ஒரு யோகா கிளாஸ் போயிட்டு இருக்கேன். யோகா கிளாஸ்ல இருந்து எனக்கு pvh வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. நான் வரும்போது பானு மேடம் இல்ல, சித்ரா மேடம் இல்ல, ஆஹ் விஜயா மேம்லாம் இல்ல, இப்போ இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இல்ல, ரொம்ப சில பேர் தான் அப்ப இருந்தாங்க. ஆஹ் ஸோ என்னோட இந்த pvh, அதாவது சக்திகோள் வர்றதுக்கு முன்னாடி இதை வந்து நான் ரெண்டா பிரிக்கிறேன். அதாவது திருமணத்துக்கு முன், திருமணத்துக்கு பின். ஏன்னா நான் வந்து பிறந்தது எல்லாமே வளர்ந்தது எல்லாம் சென்னை. ஆஹ் கோயம்புத்தூர்ல பையன், பெரிய பையன் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது தான் வந்தேன். ஸோ ரெண்டு பையங்க எனக்கு. அப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து இதுல இருக்கிறாரு, சிடிஎஸ்ல ஒர்க் பண்றாரு. ஸோ எனக்கு அப்ப பிரச்சனைன்னு பார்த்தா பெருசா ஒன்றும் கிடையாது. ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. ஹெல்த் இஷ்யூஸும் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த உணவு, அப்புறம் ஆஹ் யோகா கிளாஸ், இது மாதிரி இதுல இது பண்ணிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது பண்ணும்போது எனக்கு பெரிய பிரச்சனைன்னு ஒண்ணும் இல்லை. ஆனா குழந்தைங்களுடைய ஹெல்த் மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு ப்ராப்ளமா இருந்தது. ஆஹ் கல்யாணத்துக்கு முன்னாடின்னு பாத்தீங்கன்னா மத்தபடி இந்த எந்த கிளாஸ்ன்னு போனது இல்லை பெருசா. போன கிளாஸ் எல்லாம் எப்படின்னா ஹேண்ட் ஒர்க் கிளாஸ், பாட்டு கிளாஸ், டான்ஸ் கிளாஸ், அதுக்கப்புறம் பிளேயரு, வாலிபால் பிளேயரு, ஸ்கவுட்ஸ், இந்த மாதிரி ஸ்கூல் ரிலேட்டட் ஆக்டிவிட்டி, ஸ்டூடியஸா அந்த மாதிரி இருந்ததே தவிர வேற இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஷர், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆன்மீகமாவோ இல்ல இந்த மாதிரினா எதுவும் இல்லை. எங்க அப்பா வந்து எங்களை ஆஹ் இதுக்கு கூட்டிட்டு போவார், விவேகானந்தர் அந்த இல்லம் அங்க ராமகிருஷ்ண மடத்துக்கு கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டு கூட்டிட்டு வர்றாரு. எதுவும் தெரியாது, போவோம், சும்மா உட்காந்துருப்போம், வருவோம், பிரசாதம் கொடுப்பாங்க, சாப்பிட்டு வந்துருவோம். இந்த மாதிரி இதுதான். அப்புறம் கோவிலுக்குன்னா எங்க அப்பா தான் கூட்டிட்டு போவாரு. அம்மா வந்து எனக்கு ஒரு விளக்கு ஏத்துங்க, இதுக்கு சாமி கும்பிடுன்னு எதுவுமே சொன்னதே கிடையாது. சோ மத்தபடி சர்ச்சுனாலும் போவோம், எதுனாலும் போவோம். நிறைய முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் அப்பாவுக்கு இருந்தாங்க, கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அதனால ரொம்ப ஒரு ஈடுபாடு எந்த மதத்திலயுமே ரொம்ப ஆழமாவும் இல்லை, ஒரு வெறுப்பும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை, அந்த மாதிரி இருந்தது. பட் நிறைய புக்ஸ் படிப்போம். அதுவும் முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ஆட்டோபயோகிராஃபி. ஆட்டோபயோகிராஃபினா நான் வந்து அதுல வந்து எல்லா விதமான ஆட்டோபயோகிராஃபியும் படிச்சிருக்கேன். லைக் ரமணர்து, நம்ம காந்தி, அப்துல் கலாம், அப்புறம் நேரு, இந்த மாதிரி லீடர்ஸும் சரி, ஆஹ் இவங்களும் சரி, ஆஹ் ஆன்மீகவாதிகளும் சரி, ஆஹ் அது மாதிரி நிறைய ஆட்டோபயோகிராஃபி எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். அது நிறைய படிச்சுட்டு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு ஒண்ணு அவங்களே எழுதுனது இல்ல மத்தவங்க எழுதுனது, அந்த மாதிரி நிறைய படிப்பேன். படிச்சுட்டு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நமக்கு அந்த ஒன்லி குழந்தைங்க அப்படி இப்படின்னு ஃபோக்கஸ் போனோடனே படிக்கிறதும் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ என்னன்னா English books like Harry Potter அந்த மாதிரி போயிடுச்சு குழந்தைங்களுக்கு இது. அப்புறம் உட்காந்து குழந்தைங்க பிறந்தோடனே அவங்களுக்கான கார்ட்டூன் இப்படி பாக்குறதுன்னு ரொம்ப லைஃப் வந்து ரொம்ப சிம்பிளா இருந்தது. அப்பதான் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சிக்கு அப்புறம், இது நான் நிறைய இதுல சொல்லியிருக்கேன் மீட்டிங்ல. ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சிக்கு அப்புறம் எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் வந்தது. அப்ப ஆப்ரேஷன் தான் வந்து ஒரே சொல்யூஷன் சொன்னாங்க. மூக்குல ஓட்டை போட்டு இந்த பாலிப்ஸ் எல்லாம் எடுக்கணும், மூளை வரைக்கும் போயிடுச்சு அந்த மாதிரிலாம் சொல்லி நிறைய பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஒரு டாக்டர் வந்து நீங்க கண்டிப்பா இம்யூனிட்டி தான் காரணம் ஒரே ஒரு டாக்டர் சொன்னாங்க. நான் ஒரு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் போனேன். ஆனா ஒரே ஒரு சின்ன இஎன்டி டாக்டர் வந்து இம்யூனிட்டி ப்ராப்ளம், நீ நல்லா சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும்னு சொன்னாங்க. டெய்லி கீரை, அப்புறம் நல்ல ஒரு சத்துள்ளதா மீன் இந்த மாதிரி எல்லாம் நல்லா சாப்பிட்டு எனக்கு சைனஸ்ல இருந்து நான் வந்து மருந்து இல்லாம ஆப்ரேஷன் இல்லாம வெளியே வந்தேன். ஏன்னா ஆன்டிபயோட்டிக் எதுவுமே வேலை செய்யல. அப்போ சாப்பாடு மட்டுமே மாத்தி வந்தேன். அதனால உணவு மேல எனக்கு எப்பயுமே வந்து ஒரு உணவு கட்டுப்பாடு வந்து எனக்கு நம்பிக்கை இருக்கு. எங்க தாத்தா பாட்டில இருந்து எல்லாருமே அந்த டயட் வந்து ரொம்ப ஆஹ் அவங்க லைஃப்லயே இது பண்ணியிருந்தாங்க. அதனால அது ஈஸியா வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பிரெக்னன்சில திரும்ப ஒரு சி செக்ஷன். அப்போ வந்து எனக்கு திரும்பவும் பிரச்சனை, வெயிட் கெயின். அப்போ வந்து யோகா கிளாஸ். அப்போ கோயம்புத்தூர் வந்துட்டேன். கோயம்புத்தூர் குளிருக்குன்னே வந்து ஒரு ஒரு இம்யூனிட்டி தேவை. சென்னை வெயிலுக்கு இம்யூனிட்டி வந்து ரொம்ப தேவை, ரொம்ப டிசீஸ் இது வராது. பட் கோயம்புத்தூர் வந்த உடனே குளிர்னா ஒரு காய்ச்சல், இருமல், அப்புறம் காதை மூடிக்கணும், இது பண்ணிக்கணும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம். அப்போ இம்யூனிட்டியும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சின்ன பிறந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது. அப்போ வந்து யோகா கிளாஸ் சேர்ந்தேன், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோகா கிளாஸ் சேர்ந்தேன். யோகா கிளாஸ் ஆர்எஸ் புரத்துல ஆஹ் டாக்டர் வாசன் அவரு, வாசன் சார்ன்னு சொல்லிட்டு அவர் கிளாஸ் எடுத்திருந்தாரு. ஸோ போவேன். அப்போ வந்து ஆஹ் யோகா கிளாஸ்ல நல்லா எல்லாம் பண்ணி நல்லா நம்ம வெயிட்லாம் லாஸ் பண்ணி ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும்போது, ஆனா குழந்தைங்களுடைய பிரச்சனை என்ன பண்றது அப்படின்னு ஒரு இது இருந்தது. குழந்தைங்களுக்கு நம்ம யோகா சொல்லி கொடுக்க முடியாது. ஏன்னா ஒரு பையன் ஃபோர் இயர்ஸ், இன்னொரு பையன் இப்ப எயிட் இயர்ஸ். நான் ஒரு ஒன் இயரா யோகா பண்ண பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுக்கு என்ன எப்படி உணவு கட்டுப்பாடு கொண்டு வர்றது, இதெல்லாமே பிரச்சனை. குழந்தைங்கன்னா சொல்ல தேவையில்லை, எப்படியும் காது வலி வரும், இருமல் வரும், ஜுரம் வரும். அவங்களுக்கு ஃபோன் பண்ணா எங்க வீட்டுக்காரரு இது இல்ல நான் ஆபீஸ்ல இருக்கேன், நீ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனுவாரு. அப்ப ஹாஸ்பிட்டல் ஒரு சின்னதா மூக்குல தண்ணி வந்தா கூட ஹாஸ்பிட்டல் போயிடணும் அவருக்கு. ஏன்னா எங்க மாமனார் டாக்டர், அதனால அவங்க வீட்டுல எல்லாமே மருந்து வந்து ரொம்ப இதுவா. ஆனா நாங்க வந்து மருந்து அவாய்ட் பண்ணுவோம். சோ என்ன மாதிரி பண்ணலான்னு ஒரு தேடுதல் அப்பதான் வந்தது. அப்ப யோகா கிளாஸ் போயிட்டு இருக்கும்போது அக்குபஞ்சர், சரி குழந்தைங்களுக்குன்னா அக்குபஞ்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிப்ளமோ கிளாஸ் ஆஹ் டிப்ளமோ கிளாஸ் அக்குபஞ்சர் சேர்ந்தேன். அப்ப வந்து டாக்டர் ராஜலிங்கம் சொல்லிட்டு அவர் தான் என்னோட அக்குபஞ்சர் குரு. அவர் வந்து அக்குபஞ்சர் நீடெல்லாம் அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. ஒரு ஒன் இயர் அந்த டிப்ளமோ முடிச்சு ஆஹ் வர்மா, அவர் வந்து லேடிஸ்க்கு லேடிஸ் வர்மா பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வர்மா, ரொம்ப இல்லை, ஒரு மசாஜ் அந்த மாதிரி சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் அந்த எனர்ஜி அஃபெக்ட் ஆச்சு. ஒரு லேடிக்கு வந்து நான் ஸ்டொமக் மசாஜோ நீ மசாஜோ ஏதோ பண்ணிட்டு வந்தா எனக்கு ஃபுல்லா அவங்க ஹீட்டா இல்ல அவங்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் எனக்கு உடம்பு வந்துச்சு. நான் எனக்கு வந்து ஆஹ் வயிறு சரியில்லாம போயிடுது. நான் அதுக்கப்புறம் எனிமா எடுத்து அது பண்ணி நான் என்ன திரும்ப கொண்டு வர்றதுக்கு பெரிய இதாயிடுச்சு. ஒரே ஒரு அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் கரெக்டா இன்னொருத்தங்க சொல்றாங்க, நீ யோகா போயிட்ட, அக்குபஞ்சர் பண்ணிட்ட, நீ வந்து ரேக்கி கத்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த யோகா கிளாஸ்ல ஒருத்தவங்க சொல்றாங்க. அப்ப ரேக்கினா என்ன அப்படின்னு கேட்கும் போதுதான் அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு தடவை ஒரு பிராக்டிஸ் பண்ணும், அதை வந்து அடுத்த தடவை ரெண்டு தடவை பண்ணும், மூணு தடவை, அந்த மாதிரி ஏழு நாள் ஏதோ ஒரு எத்தனையோ ஒரு நாள் சொன்னாங்க பண்ணணும். நடுவுல பிரேக் ஆயிடுச்சுன்னா திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணணும். அப்ப சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு என்னால எதுவும் கமிட்டடா போக முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம். அப்பதான் டாக்டர் ராஜலிங்கம் அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் இந்த மாதிரி ரேக்கி போட்டுமா அப்படின்னு. இல்லம்மா போவாத, world best healer Siva sir அப்படின்னு ஒருத்தர் வராரு, டாக்டர் சிவா பி அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்பயே உள்ள ஆன்மா டம்முன்னு ஜம்ப் ஆயிடுச்சு. சரி இதுதான் நமக்குன்னு ஏதோ ஒரு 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 கேட்ச் வந்துச்சு. அப்போ அவர் சொன்ன அந்த இடமும் அந்த சுச்சுவேஷனும் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. டாக்டர் சிவா பி அப்படின்னு சொன்னார். யாரு சார் வேர்ல்டு பெஸ்ட் ஹீலர் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து சார் சிவா பி அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து ஒரு குச்சி கொடுப்பாரு, அதை வந்து ஃப்ரீயா சொல்லி தராரு அவரு அப்படின்னு. குச்சின்ன உடனே நான் என்ன எதிர்பார்த்தேன், ரூலர் மாதிரி ஒரு குச்சி தான் நான் மைண்ட்ல இமேஜின் பண்ணேன். என்னன்னா குச்சின்னா நாங்க வந்து சின்னதுல எங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை வச்சு ரூலர் வச்சு மசாஜ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பெரிய குச்சி கொடுக்க போறாரு போல இருக்கு அப்படின்னு என்ன சரியா எனக்கு அது இது பண்ண முடியல. ஆனா சார் கிட்ட வந்து அவரும் பார்த்தது இல்ல, ராஜலிங்கம் சாரும். சோ அவர் வந்து அவருடைய ஸ்டூடெண்ட் கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு பாக்கெட்ல அவரு வாண்டு வச்சிருக்காரு, சென்னையில இருக்கிற அவரோட ஸ்டூடெண்ட். அதை பார்த்துட்டு இந்த மாதிரி இது என்னன்னு கேட்டபோது அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அவரு ஹீலர், அவரு ஃப்ரீயா கிளாஸ் எடுக்கிறாருன்னு. சோ இவரும் அவரை கான்டாக்ட் பண்ணி அவரை வரவழைக்க முடியுமான்னு கேட்டோன்னே சார் வந்து ஒரு ரெண்டு வாரத்திலேயே டேட் கொடுத்துட்டாரு. கோயம்புத்தூருக்கு வரேன்னு சொல்லிட்டு டேட் கொடுத்துட்டாரு. அப்போ வந்து சாரோட பேர் கேட்டோடனே சார் எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நெட்ல போயிட்டு அப்ப என்னன்னு பார்க்கும்போது ஒரு போட்டோ கிடையாது. அப்போ வந்து I think அந்த இயர் வந்து டூ தௌசண்ட் டுவெல். உம் அப்ப வந்து ஒரு போட்டோ கிடையாது. ரொம்ப சர்ச் பண்ணப்போ டெல்லியில ஒருத்தங்க வந்து ஒரு போட்டோ போட்டிருந்தாங்க சாரோடது. அந்த போட்டோ வந்து ஆஹ் நான் ஷேர் பண்றேன். இந்த போட்டோ தான் மட்டும், இந்த ஒரு போட்டோ தான் இருக்கும் அவரோடது. எதுலயுமே அவருடைய அந்த pvh பத்தி அவருடைய வெப்சைட்ல இருக்கும், வெப்சைட்ல கூட ஒரு போட்டோ கூட கிடையாது. அப்போ சாரோட வெப்சைட்ல கூட ஒரு போட்டோவும் கிடையாது.
இந்த ஒரு போட்டோ மட்டும்தான் இருந்தது அப்போ. விஜய் விசிபிளா இருக்கா?
இருக்கு மேம், இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
இந்த ஒரு போட்டோ மட்டும்தான் இருக்கும். வெப்சைட்லயும் எந்த போட்டோவும் இருக்காது, எந்த யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் சேனல் ஒன்னும் கிடையாது. இதான் நான் சாரை பார்த்த உச்சி சிகிச்சை சிறந்த ஹீலர்னு தேடி கண்டு சாரை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் பார்த்த போட்டோ. அப்ப வந்து இதுதான் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் செப்டம்பர் செவன்த் இது வந்து நான் மெயில்ல இருந்து தேடி எடுத்தேன் நான் இதெல்லாம். இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல எடுத்த போட்டோ. சிவா சார் வந்து கோயம்புத்தூர் வந்தப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்த இது செப்டம்பர் செவன்த் டூ தௌசண்ட் டுவெல்ல வெள்ளிக்கிழமை, அந்த முந்தின நாள், அதாவது சாட்டர்டே சண்டே ஒர்க் ஷாப்பு, வெள்ளிக்கிழமை சார் வந்து எங்க யோகா கிளாஸ்ல உட்காந்துட்டு சென்ஸ் பண்ணி பண்ணி சொல்றேன். இது வந்து கிளாஸ்ல எடுத்தது. இது வந்து ஒரு மண்டபத்துல நடந்தது, ஆர் எஸ் புரத்து அந்த பக்கமா ஒரு மண்டபத்துல நடந்தது கோயம்புத்தூர்ல. அதுக்கு முந்தின நாள் வந்து எங்க மாஸ்டர் சொல்லிட்டாரு, யோகா மாஸ்டர் வாமா முக்கியமான ஆளுங்கெல்லாம் மட்டும் சார் பாக்குறாருன்னு. சோ நானு, மாமியாரு, குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிட்டு ஆஹ் யோகா கிளாஸ் வந்து மாடியில இருக்கு. எங்க மாமியார் முட்டி வலியில கஷ்டப்பட்டு மேல ஏறி போறாங்க. சார் சொல்லிட்டு இருக்கிறாரு, பெண்கள்லாம் ஏண்டா பொண்ணா பிறந்தோம் அப்படின்னு நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதான் ஃபர்ஸ்ட் வார்த்தை சார் சொல்றாரு. சொன்ன உடனே எங்க மாமியாரு, ஓ நல்லா இருக்கும் போல இருக்கு கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்ப வந்து மாமனார் இல்ல, அவங்களுக்கு ரொம்ப நிறைய விமன்ஸ் நெகட்டிவ் எமோஷன் அப்ப நிறைய அவங்களுக்கு இருந்தது. அப்போ வந்து அவங்க நல்லா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணாங்க. அப்புறம் என்னைய வந்து நீ கிளாஸ்க்கு போ, நான் குழந்தைங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்க. அடுத்த நாள் சாட்டர்டே நான் தான் ஃபுட் ஆர்கனைசிங். ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு வந்து ஏழு மணிக்கே போயிட்டேன். சார் ஏழரை மணிக்கு வந்து இறங்குறாரு. யாருமே இல்லை மண்டபத்துல, நான் மட்டும்தான் இருக்கேன். ஏன்னா நான் ஃபுட் இருந்ததுனால இந்த முளை கட்டின பயிறு அது இதுன்னு எல்லாம் எடுத்துட்டு போயிருந்து. ஏன்னா அப்ப வந்து நேச்சுரல் ஃபுட்டு தான் கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ரெண்டு நாளுமே அடுப்பில்லா சமையல், ஃபுல்லா நட் சாலட், ஃப்ரூட் சாலட் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருந்தோம். அப்போ வந்து சார் வந்து இறங்கிட்டு அவர் மாடிக்கு போய் அவரா எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காரு. நான் அப்புறம் ஃபோன் பண்ணி யோகா மாஸ்டர் வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் போனோம் கிளாஸ். ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸ் சொன்ன மாதிரி பானு மேம் சொன்ன மாதிரி நமக்கு ஒண்ணுமே வந்து எதை இருக்கதே தெரியாது. ஏன்னா சார் ஒரே நாள் எல்லாமே சொல்லுவார், நிறைய விஷயங்கள் நமக்குள்ள போயிட்டே இருக்கும். ஆறானா என்ன, இதுனா என்ன, நிறைய டெமோ, ஹீலிங், ஒரு ஒரு ஹீலிங் முடிச்சா இன்னொரு ஹீலிங்னு பயங்கர இதா இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் ஹீலிங்கு அதெல்லாம் வந்து ஒரு இதா இருந்தாலும் சார் கிளாஸ் எடுக்க எடுக்க சார் அந்த ஸ்பிளீன் ஆன் எனர்ஜி பண்ணும்போது அது என்னோட ஃப்ரெண்டுக்கு பண்ணாரு. ஓகே ஏதோ பண்றாரு. அடுத்த ஹீலிங்க்கு டெமோக்கு என்ன கூப்பிட்டாரு. எனக்கு வந்து அப்போ வந்து ஒரு கட்டி இருந்தது, அதை வந்து சாரை கையாலே ஹீல் பண்ணாரு. பண்ணி போன உடனே அந்த ஒரு ரிலீஃப் எனக்கு தெரிஞ்சது. ஸோ இந்த மாதிரி ஹீலிங்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் இருந்தாலும் இந்த சக்தி கோலு அந்த அதெல்லாம் வந்து அது எப்படி வேலை செய்யுது, அந்நேரம் சென்சிங் ஆகுதா ஆகலையா, இந்த மாதிரி நிறைய சந்தேகம் இருந்தது September eighth and ninth workshop. But ஆனா வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன். வந்து ஹீலிங் ஆனவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க. ஏன்னா அந்த இதுல குரூப்ல வந்து இருக்கிறவங்க நிறைய பேர் யோகா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு எல்லாம் தெரியும். ஸோ இதுல வந்து நம்ம எதுவும் இது கிடையாது, கண்டிப்பா ஹீலிங் நடக்குது, ஏதோ பண்றாரு, இது ஃபர்கிவ்னஸ் ஓகே, ஸ்பிரிச்சுவல்னா ஓகே, டிவைன். அப்போ வந்து ரெண்டே ரெண்டு இதுதான் அஃபர்மேஷன் தான். லேடிஸ் அஃபர்மேஷனும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஒன்லி பெருசா பிங்க் கலர்ல இருக்கும் ஃபர்கிவ்னஸ், அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் அஃபர்மேஷன். அதெல்லாம் முடிஞ்சது. சண்டே ஒர்க் ஷாப்பும் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டா நமக்கு ஃபர்கிவ்னஸ் ஓகே ஓகே, நம்ம தான் நம்ம ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறதுனால அதெல்லாம் ஃபாலோ பண்ணல. நான் அஃபர்மேஷன்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணல. ஆனா நான் வந்து எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். எங்க இதுல இருக்கவங்கள நான் இந்த மாதிரி கிளாஸ் போனேன். ஏன்னா எதுனாலுமே will share. அங்க இதுல இருக்கிறவங்கள காலனில, நாங்க வந்து ஸ்ரீவத்சா கார்டன்ஸ்னு பெரிய காலனில இருந்தோம். அது ஒரு கிராமம் மாதிரி இருக்கும். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ நான் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், pvh பத்தி பேச ஆரம்பிச்சிட்டேன். ஆஹ் இல்ல இல்ல அங்க இருந்ததுனால நிறைய ஃப்ரெண்ட்ஸ், அங்க இருக்கிற பழைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. பட் நாங்க என்ன தனி வீட்டுல இருந்தோம். அப்ப வந்து புது வீட்டுக்கு வந்துட்டோம் நல்லாம்பாளையத்துல. ஸோ அப்ப வந்து பையனுக்கு ஃபீவர், வாண்டு இருந்தது முன்னாடி டேபிள் மேல. ஏதோ வாண்டு தான் எனக்கு சொல்லிச்சுன்னு நினைக்கிறேன், என்னை எடுத்து கொஞ்சம் செஞ்சு பாரேன்னு சொல்லிச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு உள்ளுணர்வு வந்தது. காய்ச்சல், பசி, வீட்டுக்காரர் ஆஃபீஸ் போயிட்டாரு, பெரியவனும் ஸ்கூலுக்கு போயிட்டான், சின்னவனுக்கு மட்டும் லீவ் போட்டாச்சு. ஏன்னா காய்ச்சல்னா டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கிடுவோம் யூஸ்வலா. உடனே டாக்டர் பீடியாட்ரிஷியன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவன் படுத்திருக்கான். சரி, இந்த வாண்டு வந்து முன்னாடி இருக்கு. ஆஹ் எனக்கு என்ன கலர் வாண்டுன்னு ஞாபகம் இல்லை, பட் ஆனா ஏதோ ஒயிட் ஆர் பர்பிள். ஏன்னா அப்ப ரெண்டு வாண்டு கொடுத்துருவாங்க. சாட்டர்டே வந்து பர்பிள் வாண்ட், சண்டே வந்து கிளியர் ஒயிட் வாண்ட். அப்போ வந்து எடுத்து ஹீல் பண்ணேன் ஹீல் பண்ணேன்னு சரின்னு எடுத்து லெஃப்ட் ஹேண்ட்ல தான் இப்படி எடுத்து இந்த கையில இது என்னது ஆஹ் ஆனந்த விகடன் பார்த்துட்டு இப்படி மடியில படுத்திருக்கான். இப்படி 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 ஆட்டிட்டு இப்படி படிச்சுட்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரத்துல அவன் எந்திரிச்சு, நான் அம்மா நல்லா இருக்கேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு. சரி, நம்ம தான் ஏதோ தப்பா நினைச்சிட்டோம், ஃபீவர் இல்ல போல இருக்கு ஆஹ் அப்படின்னு நினைச்சிட்டு, சரி அப்ப இன்னைக்கு லீவ் தான் அப்படின்னு நினைச்சிட்டு வேலை பார்க்க போலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு half an hour one hour இருக்கும். திரும்ப வந்தான், அம்மா எனக்கு காய்ச்சல் அடிக்குது. அப்பதான் பாக்குறேன் டெம்பரேச்சர் இருக்கு. சரி, வாண்டால பண்ணதுக்கும் இதுக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமோன்னு ஒரு சின்ன சந்தேகத்துல திரும்ப வாண்டு எடுத்து அவனுக்கு அப்ப வந்து நாலு பக்கம் ஆரா கிளென்சிங் பண்ணணும். ஒரு பக்கம் பண்ணும், பின்னாடி பண்ணும், ரைட்ல பண்ணும், லெஃப்ட். ஆனா நான் ஒரு பக்கம் பண்றேன், பண்ணும் போது சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொருக்க பண்றேன். பண்றதுக்குள்ள அவன் நல்லா இருக்கு அப்படின்ட்டு போயிட்டான். ஓடி நான் விளையாட போறேன் அப்படின்ட்டு போயிட்டான். என்னடா இது அப்படின்னு, இது மாதிரி நடந்ததே இல்லை. ஏன்னா ரெண்டாவது பேபி, எனக்கு ரெண்டாவது பையன், ஃபோர் இயர்ஸ் ஆகுது, பெரிய பையனுக்கு எயிட் இயர்ஸ். காய்ச்சல் வந்தா கண்டிப்பா டாக்டர்கிட்ட போகணும், அவங்க மருந்து கொடுப்பாங்க, பேராசிட்டமால் எடுக்கணும், மூணு நாளோ அஞ்சு நாளோ இருக்கும், லீவ் கண்டிப்பா ரெண்டு நாளாவது போடணும். அதுக்கப்புறம் டாக்டரை பார்க்காம சரியானதா எனக்கு இதுவே கிடையாது.
சரித்திரமே கிடையாது. என் குழந்தைகளையும் சரி, எங்க அக்காவுக்கு இருக்கிற குழந்தைங்களையும் சரி, இது இது என்னடா இது இது நிஜமாவே சரியா போச்சோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவன் வர்றதுக்கு முன்னாடியே நான் அவனை நினைச்சு நான் வந்து ஹீல் பண்ண ஆரம்பிச்சுட்டே இருந்தேன். வந்த வரும்போதெல்லாம் ஹீல் பண்றேன். அப்புறம் நைட் எல்லாமே வந்து பக்கத்துல படுத்திருக்கானா நான் ஹீல் பண்ணிட்டே இருக்கேன். ஒண்ணும் இல்ல, ஆரா கிளென்சிங் மட்டும் தான். ஏன்னா என் மண்டையில இருந்து இந்த சக்கரா பேரு அதெல்லாம் ஒண்ணுமே ஏறல. அப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு ஒர்க் ஷாப்ல எனக்கு ஒண்ணுமே வந்து மெமரைஸ் ஆகல. ஏன்னா புக்கும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப சக்கராஸ் படம் எல்லாம் கொடுத்தாங்களா என்னன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. சோ எனக்கு அது ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ் கிளாஸ்னால எனக்கு எதுவுமே தெரியாது. Just aura cleansing, aura cleansing, aura cleansing. அவனை நைட் இது பண்ணும் போது எல்லாம் ஆரா கிளென்சிங் தான், நோ பேராசிட்டமால், நத்திங். ஆனா பண்ணிட்டே இருக்கேன். காலையில ஃபீவர் இல்லை, அவன் குளிச்சு ஸ்கூலுக்கு போயிட்டான். எனக்கு இந்த மாதிரி நடந்ததே இல்லை எட்டு வருஷம் என்னோட குழந்தைங்க இதெல்லாம் டைம்ல. நான் வாண்டை எடுத்துட்டு வச்சுட்டு உட்காந்து, ஐயோ சரியா கத்துக்காம விட்டோ போல இருக்கே, இது நிஜமாவே வேலை செய்யும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்ப கரெக்டா கால் வருது எங்க ராஜலிங்கம் சார்ட்ட இருந்து, அம்மா சார் வந்து அடுத்த சாட்டர்டே சண்டேவே, அதாவது நான் ஒரு சாட்டர்டே சண்டே பண்ணேன், அந்த செவ்வாய்க்கிழமையோ இல்ல புதன்கிழமையோ தான் பையனுக்கு ஹீல் பண்ணி நான் வருத்தப்படுறேன். அடுத்த சாட்டர்டே சண்டே ஆர்விஎஸ் காலேஜ் சூலூர்ல சார் வராரு, இந்த பிரைவேட் ஈவெண்ட், அதனால நீ மட்டும் வந்துரு அப்படின்னு சொன்னா. சில பேருக்கு தான் சொல்லியிருக்கேன், நீ வந்துருமா. பிடிச்சு புடிச்சு ஏழு மணிக்கெல்லாம் நான் போயிட்டேன். நான் போய் ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்து அப்பதான் வந்து எனக்கு புக்கெல்லாம் வச்சுட்டு கரெக்டா என்ன மாதிரி டெக்னிக் யூஸ் பண்றாரு ஹீலிங். ஏன்னா நம்ம சும்மா ஆரா கிளென்சிங் பண்ணதுக்கே நம்ம காய்ச்சல் சரி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப சின்சியரா கத்துக்கிட்டேன். அது வந்து அடுத்த கிளாஸ். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஆஹ் இந்த வீடியோ இதான் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் பண்ண video.
Ten, twenty, thirty, forty, fifty years ago sir. இப்போ என்ன வயசு உங்களுக்கு? Seventy one, fifty, fifty one, fifty two, ஐம்பது ரெண்டு வயசு முன்னுக்கு வருஷம் முன்னுக்கு வந்துச்சு சார். அது அங்கேயே உட்காந்துருக்கு சார். ஐம்பது ரெண்டு வயசு சார். அப்ப என்ன வயசு உங்களுக்கு? இருபத்தி டுவெண்ட்டி ஒன் சார். இப்போ வந்து seventy seventy one. So fifty two years old. So nineteen years old sir. அங்கே யாரை தாவடிச்சிங்க சார்? சார் இருக்கு சார். லேடி சார், லேடி உங்களுக்கு அந்த லேடி தெரியும் சார். ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அவங்க அனுப்பியிருக்காங்க சார் உங்களுக்கு. இது நெகட்டிவ் கார்டு சார். இல்ல negative card, negative card, black magic sir. ஒரு நெகட்டிவா அவங்க அனுப்பியிருக்காங்க சார் உங்க ஹார்ட்டுக்கு சார். திங்க் பண்ணுங்க சார். பத்தொன்பது வயசு திருப்பி போங்க சார். சைக்கிள் போங்க, யாரை பார்த்து சிரிச்சிங்க சார்? திங்க் பண்ணுங்க சார். இப்ப எப்படி இருக்கீங்க, அப்ப எப்படி இருப்பீங்க சார்? நல்லா ஸ்டைலா இருப்பீங்க சார். நல்லா இருப்பீங்க, அப்படியே போட்டீங்க பார்த்துருக்கீங்க. திங்க் பண்ணுங்க சார். இருக்காங்க சார், இருக்காங்க சார். தெரியும் சார். நீங்க உங்களுக்கு தெரியும் சார், தெரியும் சார். அக்கா பொண்ணு சார், பக்கத்து பொண்ணு சார்.
Go back, go back, go back, go back sir, go back. Go back nineteen years sir. Go back, go back. போங்க சார், போங்க. இருக்காங்க சார். சார் உங்களுக்கு தெரியாம ஒருத்தர் இருக்காங்க சார். இல்ல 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 சார், சார் உங்களுக்கு தெரியாம ஒருத்தர் இருக்காங்க சார்.
எங்களை அவங்க லவ் பண்ணியிருக்கலாம்.
அதான் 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 ஆ அதான். இப்ப நீங்க திங்க் பண்ணுங்க சார்.
நான் பண்ணல, அவங்க பண்ணியிருக்கலாம்.
அதான் சார் நான் அதான் சொல்றேன் சார். அந்த காலத்துல சிரிச்சா போதும் சார், மாட்டிக்கணும் சார். கை பிடிச்சா கல்யாணம் தான் சார். அந்த காலத்துல கை பிடிச்சா கல்யாணம் சார். பிடிச்சாலும் போட்டு கை பிடிச்சா பிடிச்சி பிடிச்சிருவாங்க சார். சிரிச்சாங்க சுக்கா சுக்கா என்ன சார் அந்த மாதிரி இருக்காங்க சார். என்ன மேடம் அப்படியா? நீங்க திங்க் பண்ணுங்க madam. Not family, not family. இது not family sir, not family, outside family sir. Ah think பண்ணுங்க சார். ஆ திங்க் பண்ணுங்க. ஸ்கூல்ல ஏதாவது ஒரு கேர்ள் திங்க் பண்ணுங்க சார். சார் உங்க மைண்ட்ல வர கேர்ளை திங்க் பண்ணுங்க சார். சார் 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 உங்க மைண்ட் சார், உங்க ஹார்ட்ல இருக்கு சார், இருக்கு சார், காட் இருக்கு சார்.
வீட்டுக்காரமா இருக்காங்களா?
தம்பி வாயா, நம்ம நம்ம நம்மளோட நீயே செக் பண்ண சொல்லியா?
வீட்டுக்காரமா இருக்காங்க.
சரி உங்க ஹார்ட் செக் பண்ணுங்க. Check the physical heart. Ah physical heart check பண்ணுங்க.